பெயர்ச்சியை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குரு பகவான் என்ன பண்ணுவார், எந்தெந்த ராசிக்கெல்லாம் நல்லா இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவானால் எந்தெந்த ராசிகள்லாம் வந்து சுப பலன் கிடைக்க போகுதுன்னு நம்ம ஃபஸ்ட்டு இந்த இதில் பார்க்க போகிறோம். குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் பன்னெண்டு ஐம்பத்தொம்போதுக்கு மேச ராசியில கிருத்திகை நட்சத்திரத்திலிருந்து கிருத்திகை இரண்டாம் பாதமான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அவரது பெயர்ச்சி காலம் ஒரு வருடம். குருபாகவே எல்லாத்துக்கும் நன்மையை செய்யக்கூடியவர். அவரோட அவர்னால தீங்கு விளைவிக்கக்கூடியவர்னு ஒன்றும் ஒன்று இல்லவே இல்லை. அவர் எங்க இருந்தாலுமே அவர்னால முடிஞ்ச நட்பலன்களை மட்டுமே தான் அவர் தருவார். அதாவது அவர் நீசம் அடைஞ்சிருந்தாலும் அதே இடத்துல தருவார். அவருக்கு பிடிக்காத வீடு எங்க இருந்தாலும் அவர்னால முடிஞ்ச ஒரு உதவியை பண்ணக்கூடியவர் தான் வந்து குரு பகவான். சனி பகவான் எங்க இருந்தாலும் அவரோட வீட்டை தவிர்த்து அவர் எங்க இருந்தாலும் ஏதாவது பிரச்சனை கிளப்புவார். ஆனா குரு பகவான் எங்க இருந்தாலும் நட்பலன்களை மட்டுமே அவர் கொடுக்கக்கூடியவர். பொதுவா கிரகங்கள் வந்து ரெண்டு டைப்பா இருப்பாங்க. ஒண்ணு வந்து பாவ கிரகங்கள், இன்னொன்னு சுப கிரகங்கள். சுப கிரகங்கள் யார் யார் பார்த்தீங்கன்னா குரு பகவான், செவ்வாய், சந்திரன், சூரியன் அந்த மாதிரி. அசுப கிரகங்கள் யாரான்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சாரி சுக்கிரன், சனி, புதன், ராகு இவங்கெல்லாம். கேது வந்து இந்த பக்கம் இருப்பாரு, அந்த பக்கம் இருப்பாரு. குரு பகவானை வந்து எப்பயுமே தனக்காரன், புத்திக்காரன் சொல்லுவாங்க, சரிங்களா? அவர் வந்துட்டு குரு பகவான் வந்து எங்கெல்லாம் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா மேசத்துல, கடகத்துல, சிம்மத்துல, விருச்சகத்துல, தனுஷு, மீனம் இங்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஜனன ஜாதகத்துல அவங்க குரு பகவான் வந்து இந்த ராசி கட்டத்தில எல்லாம் இருந்தார் அப்படின்னா அந்த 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 பர்சனுக்கு வந்து எப்பவுமே அவர்னால முடிஞ்ச ஒரு பண பணத்தை வந்து கொடுத்துட்டு தான் இருப்பாரு. அவர் அவர் வந்துட்டு அவருடைய என்னால அவர்னால என்ன முடியுமோ அந்த பணத்தை வந்து அவர் கொடுக்கக்கூடியவர், சரிங்களா? அவர் எங்க ஆட்சி செய்யறான்னு பாத்தீங்கன்னா தனுசுலையும் மீனத்துலையும் தான். ஒருத்தரோட ஜனன ஜாதகத்துல வந்துட்டு குரு பகவான் வந்து தனுசுலயோ மீனத்திலேயோ இருந்தாருன்னா அங்க அவருக்கு அவரோட ஆயுட்காலம் வரைக்கும் அவர்னால முடிஞ்ச பணத்தை பண உதவியை பண்ணிட்டு தான் இருப்பாரு, சரிங்களா? அப்புறம் பாத்தீங்கன்னா உச்ச வீடுன்னு பாத்தீங்கன்னா கடகம். அந்த கடகத்துல அவரு அவர் அங்க போய் உட்கார்ந்துட்டாருனாவே அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்பு கன்ஃபார்ம். அவரோட குரு பகவான் வந்துட்டு கவர்மெண்ட் உத்தியோகத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி குரு பகவான் வந்து சிம்மம் வீட்டுல இருந்தாலும் இதே பலன்தான். அவரோட உச்ச வீடு கடகம், ஆனா சிம்மம் சூரியன் கூட இணைஞ்சாலும் அவருக்கு கவர்மெண்ட் உதவி, கவர்மெண்டோடைய வேலை கண்டிப்பா கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அவர் நீசம் அடையிறது பாத்தீங்கன்னா மகரத்துல.
மகரத்துல தான் நீசம் அடைகிறார். ஆனாலும் ஓரளவு சுமாரான பலன்களையாவது அவர் கொடுப்பார். நீசம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னா அவரு அங்க ஒரு இடத்துல ஏதாவது சுப பார்வை விழுந்தாலும் சரி, என் இதா இருந்தாலும் சரி, அவரால் முடிஞ்ச உதவி முடிஞ்ச பலன்களை வந்து அவர் கொடுப்பாரு. அவருடைய நட்பு வீடுன்னு பார்த்தீங்கன்னா மேசம், சிம்மம், கன்னி, விருச்சிகம். அவருக்கு சமமான வீடுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், துலாம், கும்பம். சரிங்களா? அப்புறம் வந்துட்டு ரெண்டு, மூணு, ஏழு, எட்டு, பன்னெண்டுல வந்துட்டு குரு பகவான்கள் இருந்தாங்கன்னா சற்று பலன் வந்து கொஞ்சம் குறைவா கொடுப்பார். அவ்வளவுதான், கொடுக்கவே மாட்டாருன்னு இல்ல, கொடுப்பார். ஆனா அதுலயும் வந்துட்டு குரு பகவான் வந்து ராகு கூடயும் சனி கூடயும் இருந்து இணையக்கூடாது. ராகு பகவான் கூட இணைஞ்சாருன்னா அவ்வளவுதான், சோழியே முடிஞ்சிச்சுன்னு நம்ம நினைச்சுக்கணும். அதே சனி பகவான் கூடயும் இணையக்கூடாதுதான். இணைஞ்சிருந்தாலும் சனி பகவான் ஒருவேளை அந்த ராசிக்காரனுடைய சொந்த வீடாவோ சனி பகவானுடைய சொந்த வீடு மகரம் அந்த மாதிரி ஏதாவது இருந்தா கொஞ்சம் நட்பலன்களை தருவார். ஆனா ராகு எங்க இருந்தாலும் ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிட்டு தான் இருப்பார். அந்த மாதிரி ஒரு இணைவு குரு பகவான் கூட கண்டிப்பா ராகு இருக்கக்கூடாது. சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா அவங்களோட யாரு கூட எல்லாம் இருக்கலாம்னு கேட்டா செவ்வாய் கூட தாராளமா இருக்கலாம், சந்திரன் கூட கண்டிப்பா இருக்கலாம். அதெல்லாம் நம்ம இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. சரிங்களா? ஆஹ் அடுத்தது பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை திரிக்பலம் சொல்லுவாங்க. அந்த திரிக்பலம் வந்து அஞ்சு ஏழு ஒன்பது. அவரோட குரு பகவானுடைய பார்வை வந்து அஞ்சு ஏழு ஒன்பது. இப்ப அவர் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால அஞ்சாம் வீடு, ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு, கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் நல்லா இருக்கும். அப்ப மத்தவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்காதான்னு கேட்காதீங்க. அப்படி இல்லை, அவங்க ஜனனோட ஜாதகத்துல வந்துட்டு குரு பகவான் வந்து நல்ல இடங்கள்ல நல்ல நிலைமையில இருந்தாருன்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். அது இந்த நாற்பது டு ஐம்பது வயசுல, முப்பது டு ஐம்பது வயசுல எல்லாம் ஒருத்தவங்களுக்கு குரு பெய குரு இந்த குரு பகவான் பயிற்சி யாருக்கெல்லாம் நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து மேசத்துக்கு, கன்னிக்கு, விருச்சகத்துக்கு, மகரத்துக்கு, இவங்க நாலு ராசிகளுக்கும் நல்லா இருக்கு. அது போக எந்த ஜனன ஜாதகத்துல யாருக்கு வந்து நல்ல ஒரு திக்பலத்தோடு இருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது திக்பலனா லக்கணத்தை கூட இணைஞ்சிருந்தாங்க அப்படின்னா, லக்கணத்தோட குரு பகவான் இணைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதுவும் திக்பலம். இன்னொன்னு வந்து அவரோட ஆட்சி வீட்லயோ அவருடைய உச்ச வீட்லயோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பலன்கள் நல்லா இருக்கும். இது அவங்க ஜனன ஜாதகத்துல வர அந்த குரு பகவானுடைய திசை நடந்துச்சு, குரு பகவான் திசை, குரு பகவானோட புத்தி, குரு புத்தி இதெல்லாம் நடந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும். தாராளமா வந்து தொழில் தொடங்கலாம், கல்யாண வேலையில ஈடுபடலாம். அப்புறம் எப்படி சொல்றது, அவங்களுடைய வருமானத்தை உயர்த்திக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணுனா இந்த இந்த ஒன்னு இந்த பீரியட்ல நல்லா இருக்கும்.
இது மற்ற ராசிக்காரங்கெல்லாம் வந்துட்டு நல்லா இருக்காதான்னா அப்படி இல்லை. ஜனன ஜாதகத்துல நல்லா இருக்கு, குரு பகவான் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும். இல்லைன்னா அவருடைய பலன்கள் கொஞ்சம் குறைச்சு கொடுப்பாரு, அவ்வளவுதானே தவிர கொடுக்கவே மாட்டாரு. இல்லை கஷ்டப்பட போறீங்க அப்படின்னுலாம் இல்லை, கொஞ்சம் குறைச்சு கொடுப்பாரு. இருந்தாலும் இந்த சிம்ம ராசி வந்து கொஞ்சம் என்னைக்குமே பாதிப்பு தான். அதுலயும் இந்த கண்டக சனி கூட குரு பகவானும் நல்லா இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. நீ அதனால கொஞ்சம் சேஃபா இருங்க. அதாவது நம்ம இருக்கிற வேலையை காப்பாத்திக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. இப்ப மனசஞ்சலப்பு, நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு உடல் உபாதைகள் இதெல்லாமே வந்து அதிகப்படியா இருக்கும். ஏற்கனவே கண்டக சனி கூட இப்ப குரு பகவானுடைய பயிற்சியும் சரியில்லை. இந்த வருஷமெல்லாம் நமக்கு சிம்ம ராசிக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே சரியில்லை. அதனால எனக்கு தெரிஞ்சு சிம்ம ராசிக்காரங்களும் மீன ராசிக்காரங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த நம்மளுக்கு கோவம் வரும், அந்த கோவத்தையெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அமைதியா இருந்துக்கோங்க. வழக்கமா கோவப்படுறத விட கொஞ்சம் அமைதியா இருந்துக்குங்க. அப்புறம் என்ன, நம்ம வழக்கமா சொல்றத நம்ம கோயில்களுக்கு போய் நம்மளை அமைதிப்படுத்திக்கிட்டு வர்றதை நமக்கு இப்ப கிடைச்ச ஒரு நல்ல சிறந்த வழி, சரிங்களா? மற்றபடிக்கு ஒன்றும் இல்லை. எல்லாத்துக்குமே குரு பகவான் பயிற்சி நல்லதை தான் கொடுக்க போகுது. பர்டிகுலர் ராசிகளுக்கு இன்னும் ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க வந்து தொழில் தொடங்குறது இந்த மாதிரி எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் தாராளமாக செய்யலாம், அச்சமே பட வேண்டாம். மற்ற ராசிக்காரங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஜனன ஜாதகத்தை வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கையில ஸ்டெப் எடுத்துக்கோங்க. மறுபடியும் சொல்ற, குரு பகவான் வந்து ஆட்சி வீட்லேயும் உச்ச வீட்லேயும் இருந்தாருன்னா ரொம்ப நல்லது. அது இல்லாம மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையோ, அதாவது அசுப கிரகங்களோட சேர்க்கையோ எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா குரு பகவானுக்கு வந்து அங்க கெட்டுருவாரு, அவர்னால ஒன்றும் பண்ண முடியாது. அதனால கொஞ்சம் பார்த்து ஜனன ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எந்த வேலை செய்யறனாலும் ஒரு க யோசிச்சுட்டு பொறுமையா பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.